வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தை அமாவாசையை பற்றி. அதாவது அமாவாசைகள்லேயே ஆடி அமாவாசை, புரட்டாசியில் உள்ள மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை தான் ரொம்ப சிறப்பு மிகுந்ததாகும். எப்படின்னா அமாவாசைன்னாலே என்னன்னா ஒவ்வொரு வீடுகள்லையும் முன்னோர்களை நினைத்து அவர்களை வழிபாடு செய்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு படையலிட்டு சாப்பாடு செய்து படையலிட்டு முன்னோர்களை நினைத்து வழிபடும் நாள் தான் அமாவாசை நாள். அன்று காக்கைக்கு கூட உணவு வைப்பார்கள் முன்னோர்களை நினைத்து. இப்படிப்பட்ட இந்த அமாவாசை நாள் வந்து ரொம்ப, இந்த மூணு அமாவாசை நாளும் ரொம்ப இந்த மிகவும் முக்கியமான நாளாகும், ரொம்ப பிரசித்தி பெற்ற நாட்கள். அப்படின்னா இதுல இந்த தை அமாவாசை மிகவும் சிறப்பு பெற்ற நாள். தை அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பு பெற்றது. ஏன் சிறப்பு பெற்றது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். அதாவது ஆடி அமாவாசை என்று நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வருவார்கள். பூலோகத்திற்கு வந்து புரட்டாசி மகாலய அமாவாசை காலத்தில் நம்முடைய வீடுகளில் வந்து நம்ம வீட்டில் தங்குவார்கள். தங்கி இவர்கள் மொத்தம் ஒரு ஆடி மாதம் வந்தார்கள் என்றால் இவர்கள் ஒரு ஆறு மாதம் தங்கி இருந்து அதன் பிறகு இந்த தை அமாவாசை நேரத்தில் இந்த பித்ருக்கள் என்ன செய்வாங்கன்னா, நம்ம முன்னோர்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த தை அமாவாசை அன்றுதான் அவர்கள் பழையபடி மீண்டும் பித்ருலோகத்துக்கு செல்வார்கள், திரும்பி செல்வார்கள். அந்த நாள் தான் தை அமாவாசையாக நாம் வழிபட்டு வருகிறோம். அதனால் என்னன்னா, இப்ப நம்ம வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்தா நம்ம எப்படி அவங்க கிளம்பும் போது அவங்கள மன மகிழ்ச்சியோடு வழி அனுப்புவோமோ அதே போல் நம்முடைய பித்ருக்களும் அவ்வளவு நாளும் நம்மளோட தங்கி இருந்து நமக்கு ஆசி வழங்கி நம்முடைய குடும்பத்துக்கு குடும்பத்தின் சுபத்துக்காக நம்மளுக்காக அவங்க வந்து நம்மளோடய தங்கி இருப்பாங்க. அதனால அவங்க திரும்பி செல்லும் பொழுது அவங்களை மிகவும் மகிழ்ச்சிப்படுத்தி அவங்கள வந்து வழி அனுப்பி விட வேண்டாம். அந்த வழி அனுப்புகின்ற நாள் தான் தை அமாவாசை ஆகும். அதனால இந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்பு. எப்படி வழி அனுப்புறேன்னா, அவங்களுக்கு வந்து ஆஹ் நிறைய பேர் முன்னோர்களை நினைத்து அந்த தை அமாவாசை அன்னைக்கு ஆஹ் கடலில், குளங்களில், ஆறு, ஏரி போன்ற இடங்கள்ல போய் அவங்களுக்கு தில ஹோமம், தில தர்ப்பணம், தில தர்ப்பணம் மற்றபடி தர்ப்பணம் செய்வார்கள். அதாவது ஒன்றுமில்லை என்றாலும் நாம் எள்ளும் தண்ணீருமாவது இறைத்து அவர்களை வழி அனுப்பி வைக்க வேண்டும். அப்படி என்றால் அவர்கள் மகிழ்ச்சியோடு திரும்பி செல்வார்கள். சென்று நம்மை மேலிருந்தும் ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பார்கள் என்பது மக்களோட நம்பிக்கை. அதனால்தான் இது பண்ணுவாங்க. பெரும்பாலும் இந்த ராமேஸ்வரம் இன்னும் சில புண்ணிய தலங்களில் எல்லாம் பார்த்தா அந்த இந்த அமாவாசை நேரங்கள்ல பார்த்தா ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை, தை அமாவாசை நாட்கள் எல்லாம் அங்க மக்கள் கூட்டம் அலைமோது. எதுக்குன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்காகவும் ஹோமம், தில தர்ப்பணம் ஹோமம் செய்வதற்காகவும் நிறைய மக்கள் கூட்டம் அலைமோதும். அவங்களுக்கு தர்ப்பணம்லாம் பண்ணுவாங்க அந்த கடற்கரையில உட்கார்ந்து. அப்படின்னா தான் நம்ம குடும்பம் வந்து தலைமுறை தலைமுறையாக குடும்பம் வந்து தழைக்கும், பித்ரு சாபங்கள் கூட நீங்கும், அவங்க தோஷங்கள் நீங்கும். பித்ரு தோஷம் வந்தா அதுவும் நீங்கிவிடும். அதுக்காக தான் மக்கள் வந்து இந்த தர்ப்பணம் கொடுக்கறாங்க. இந்த தை அமாவாசை நாளில் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்து இருப்பார்கள். அதாவது சூரியனை பிதுர்காரகன் என்றும் சந்திரனை மாதுர்காரகன் என்றும் நாம் கூறுவோம். அதனால் இந்த பிதுர்காரகனும் மதுர்காரகனும் இரண்டு பேரும் சேர்ந்து சஞ்சரிக்கின்ற நாள் தான் இந்த தை அமாவாசை. அதனால் மிகவும் சிறப்பு பெற்ற நாள் இந்த தை அமாவாசை. அன்றுதான் நாம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். அதுவும் நம் குடும்ப சுபிட்சத்தை அளிக்கும். இன்னொன்று, ஏழைகளுக்கு அன்னதானம் மட்டுமல்ல, ஆடை தானம் அளிக்கலாம். என்ன தானம் நம்மளால் முடியுமோ அதெல்லாம் நாம் அன்று செய்யலாம். இந்த தை அமாவாசை என்று செய்தால் அது நலம் பயக்கும். நாம் தை அமாவாசையின் சிறப்புகள் பற்றி நன்கு தெரிந்து கொண்டோம். வணக்கம்.